வணக்கம், இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாசி மாதத்தின் முதல் நாள் இரவு எட்டு மணி முப்பத்தி நான்கு நிமிடத்திலிருந்து பதினான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாசி மாதத்தின் இரண்டாம் நாள் புதன்கிழமை மாலை ஆறு மணி இருபத்தெட்டு நிமிடம் வரைக்கும் வசந்த பஞ்சமி. இந்த வசந்த பஞ்சமி நாளில் வழிபாடு செய்ய வேண்டிய முறை பற்றி நமது சேனலில் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். அந்த லிங்க் இந்த ஆடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தவறாமல் பார்த்து மிக மிக எளிமையான வழிபாடு தான், தவறாமல் செய்யுங்க. வழிபாட்டிற்கு பிறகு செய்ய வேண்டிய ஒவ்வொரு தாந்திரிக முறைகளை பற்றியும் அடுத்தடுத்த பதிவுகளில் பதிவு செய்கிறேன். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறதும் பார்த்தீங்கன்னா ஒரு தாந்திரிக பரிகாரம், மிகவும் எளிமையான விஷயம். தெய்வத்தை வீட்டுக்குள்ள வரவழைக்கிறதுக்கு செய்ய வேண்டிய தாந்திரிகம். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். இந்த வசந்த பஞ்சமியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயரில் பஞ்சமி யாக வேள்வியில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றி தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். தெய்வம் நம்ம வீட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னா நம்ம வீட்டில் நேர்மறை ஆற்றல் சக்தியை அதிகப்படுத்தணும். அப்படி அதிகப்படுத்துறதுக்கு தேவையான பொருளில் முதல் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு, இரண்டாவது எலுமிச்சை, மூன்றாவது விரலி மஞ்சள். ஒரு சிறிய கிண்ணத்தில் கல்லுப்பு எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு எலுமிச்சம்பழம் வைங்க. பக்கத்தில் ஒரு விரலி மஞ்சளை வச்சு உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைங்க. நான் சொன்ன இந்த நேரத்தில் நீங்கள் எப்போ வழிபாடு செய்தாலும் சரி, வழிபாடு செய்கிறதுக்கு முன்னாடி இதை எடுத்து வைத்துட்டு நீங்கள் உங்கள் வழிபாட்டை ஆரம்பிங்க. நீங்கள் வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு, அதாவது புதன்கிழமை இரவு தூங்குறதுக்கு முன்னாடி கல்லுப்பை கரைச்சி கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. எலுமிச்சம்பழத்தை நான்காக கீறி நிலைவாசல்ல மூன்று முறை வலமிருந்து இடம் மூன்று முறை, இடமிருந்து வலம் மூன்று முறை சுற்றி கால்படாத இடத்துல போட்டுருங்க. அந்த விரலி மஞ்சளை மட்டும் எடுத்து உங்கள் வீட்டில் ஒரு மஞ்சள் சரடுல அந்த விரலி மஞ்சளை கட்டி உங்கள் வீட்டில் பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா பூஜை அறையில் தெய்வத்துக்கு நீங்கள் இதை அணிவிச்சிடலாம். மிக மிக எளிமையான இந்த விஷயத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களையும் செய்ய சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இனிமேல் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.